Hi friends, welcome to flowerqueenvlogs. இன்றைக்கி அரிசியும் பருப்பும் சாதம் பண்ணிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அரிசி ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்குறாங்க. பருப்பு வந்துங்க துவரம் பருப்பு ஒரு கால் டம்ளருங்க. முதல்ல தண்ணி பாருங்கள், சுடு தண்ணி ஒரு குண்டா வச்சிடலாம். பாலை காய்ச்சிடுவோம். காலையில் எழுந்திரிச்சுன்னா முதல் வேலை அதுதாங்க. சுடு தண்ணி ஒரு குண்டாக்கி வச்சு அடுப்பத்தை வச்சு சாமி கும்பிட்டுங்க பால் வச்சுருவோம். பால் குக்கர் விளக்கியாச்சுங்க. பாலை காய்ச்சிடுவோம். பால் காய்ச்சி எடுத்துட்டுங்க அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளி எல்லாம் கழுவி ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேங்க. கவரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிங்க கலக்கி ஊற்றியாச்சு. பாலும் சுடு தண்ணியும் ரெடி ஆகட்டுங்க. அதுக்குள்ளே மற்ற ஒர்க்கெல்லாம் பார்த்துடலாம். மக்களே, கிச்சன் போர்ஷன் அடுத்தது சாமிக்கு பூ பறிச்சிடலாங்க. வர்ற பூ இன்றைக்கி எத்தனை பூ வருது, அந்த சாமிக்களவு பூ டெய்லியும் கிடச்சிருதுங்க. எப்படியோ 3 4 5 பூ காய்க்குங்க. பூ பறிச்சுட்டுங்க மருதாணி கொஞ்சம் துளசி எல்லாம் பறிச்சுட்டு வந்து வச்சு விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டுறலாங்க. ஃபஸ்ட்டு வேலை அதுதான். முடிச்சுட்டு அதுக்குள்ளே நம்மளுக்கு குக்கர் விசில் வந்துருச்சு, காஃபி போட்டுடலாம். சாமிக்கு ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சிடலாங்க. 2 டம்ளரில் ஒவ்வொரு ஸ்பூன் சுகர் போட்டாங்க. சன்ரைஸ் வந்து எனக்கு ஒருத்திக்கு தானுங்களா, ஆஃப் பேக்கெட் போட்டாச்சு. விசில் வந்துருச்சுங்க. பால் விசில் வந்தோடனே எடுத்து ஃபஸ்ட்டு இந்த ஒர்க்கை பார்த்துடலாம். காஃபி குடித்தா தாங்க ஃப்ரெஷ்ஷாகும். சாமிக்கும் போய் பால் வச்சுட்டு காஃபி ஆற்றிட்டு வாங்க, நீங்களும் வாங்க காஃபி சாப்பிட்லாம். ஒரு டம்ளர் அரிசி பாருங்கள், ஒரு டம்ளர் அரிசி சின்ன டம்ளரில் தலைதட்டை ரெண்டுமே துவரம் பருப்பு ஒரு டம்ளர் எடுத்துட்டாங்க. அதில் கால் பாகம் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கணுங்க. 2-3 தடவை அரிசியை கழுவி எடுத்துட்டுங்க. அரை மணி நேரம் ஊற போட்டுடலாங்க. அதுக்குள்ளே வெங்காயம் பூண்டு எல்லாம் தொளிச்சிட்டுங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, பட்டை 3, கிராம் 3ங்க போட்டு 2 வரமிளகாயும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க.
சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 4 தக்காளி போடுங்க. 4-5 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், 7-8 பல் பூண்டு தொளிச்சு வச்சுருக்குறேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் தொளிச்சிங்கன்னா 15-20 வெங்காயம் தொளிங்க. நான் பெரிய வெங்காயம் தொளிச்சனால 2 பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி ரெடி பண்ணிட்டேங்க. வெங்காயம் கட் பண்ணி குயிக்காக ரெடி பண்ணிக்கலாங்க. அடுத்தது தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
அந்த ஓரமும் இந்த ஓரமும் வெயிலே இல்லைப்பா. இந்த பக்கம் தண்ணி போடணும் மிளகாய.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம தாளிக்க போயிட்டோம்னா ஈஸியாக இருக்குங்க. அதனால தான் ரெடி ஆகட்டுன்னு பார்த்துட்ருக்கேங்க. வெங்காயம், தக்காளி, ஜீரகம், மிளகு நுணுக்கிட்டு வந்தாச்சும், கருவேப்பிலை, பூண்டு, அப்புறம் 2 வரமிளகா கிள்ளி வச்சுக்கலாங்க. இல்லை நீங்கள் பச்சை மிளகா போடுறதா இருந்தால் பச்சை மிளகாயும் கிள்ளி வச்சுக்கலாங்க. வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. ஆயில் ஒரு குக்கர் வச்சுங்க, ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு 4 டீஸ்பூன் விட்டுக்குங்க. அரிசியும் பருப்பு சாதத்துக்கெல்லாம் 4 டீஸ்பூன், 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. கடுகு 1 ஸ்பூன், கடலப்பருப்பு 1 ஸ்பூன், உளுந்து பருப்பு 1 ஸ்பூனுங்க. ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டிருக்குறேங்க தாளிக்கிறதுக்கு. நல்லா பொன்னிறமாக வணங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக கடுகு, உளுந்து பருப்பு எல்லாம் பொன்னிறமானும் கடுகும் பொரியணுங்க. அதுக்கப்புறம் ஒரு கீற்று கருவேப்பிலையெல்லாம் ரெடி பண்ணி வரமிளகா ஒரு 2 வரமிளகா போட்டிருக்குறேங்க. 2-3 வரமிளகா போட்டுக்கலாம். 8-10 பூண்டு வந்துங்க நல்லா 8 பல் பூண்டு போட்டிருக்காங்க. நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் உங்களுக்கு தேவைன்னா, ரொம்ப வயசானவங்கன்னா பெருங்காயத்தூள் லைட்டாக போட்டுக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டிருக்குறேங்க. நல்லா கருவேப்பிலை எல்லாம் நல்லா வணங்கின பிறகு இதில் வந்து நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்த பொடியை போட்டிருக்கலாங்க.
மிளகாய் பாரு, பாதி வெயில இருக்குது, பாதி வெயில்ல இருக்குது.
அரைச்சிட்டு வந்த பொடியும் போட்டுட்டு அதையே கொஞ்சம் ஒரு வணக்கு வணக்கி விட்டுங்க. டக்குன்னு வெங்காயத்தை எடுத்து கொட்டிடுங்க அதில். அவ்வளோதாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வேகணுங்க. வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம்னா 15-20 வெங்காயம் போட்டுக்கலாங்க. உங்கள் சௌரியம் எவ்வளோ, உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு. இப்போ வெங்காயத்துக்கு அளவாக பொடி உப்பு போட்டுக்குங்க. சால்ட் உப்பு லைட்டாக போட்டுக்குங்க வெங்காயத்துக்கு அளவாக. நாம் அரிசிக்கு தனியாக போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க.
சின்ன தக்காளியாக இருக்கிறனால 4-5 தக்காளி போட்டுருக்குறேங்க. நீங்கள் பெரிய தக்காளின்னா 2 போட்டுக்கோங்க போதும். தக்காளி நல்லா மைய வணங்கணுங்க. நல்லா வணங்கட்டும். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டோம்னா அப்புறம் தக்காளி வேகாதுங்க. அதனால் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இது பண்ணிவிட்டு தண்ணி வந்துங்க அரிசி தண்ணி எல்லாம் ரெடியாக ஊற்றி வச்சிடணுங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. பருப்புக்கு 2.5ங்க போட்டு தண்ணியும் ஊற்றியாச்சுங்க. மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துங்க. நல்லா குழைய வேணும் அப்படின்னா நீங்கள் 3 விசில் 4 விசில் கூட விடலாம். நான் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்துங்க குழைய செஞ்சால் பிடிக்காது, அதனால 2 விசில் விட்டு எடுத்துருக்குறேங்க. பார்த்தீங்களா, ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்ருங்க. கலக்கி விட்டு ஹாட் பாக்ஸில் மாற்றிட்டு கொத்தமல்லி தலையெல்லாம் கிள்ளிக்கலாங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுங்க. எடுத்து உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. பத்தலைன்னா நம்ம சால்ட்டு உப்பு கூட தூவி வணக்கி விட்டுறலாங்க.
இந்த மணி எடு.
தூவி வணக்கி விட்டுறலாங்க.
வாசம் மிளகாயி செவுத்தோரம் காய்.
ஒரு நிமிஷம் வீடியோ ஓடிட்டுருக்கு. அப்புறம் இதை எடுத்து ஹாட் பாக்ஸில் மாற்றி கொத்தமல்லி தலையை ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா கிள்ளி வச்சுக்கலாங்க. மேலே தூவி விட்டுறலாம். இதுலேயே நம்ம குக்கர்லேயே நல்லா கலக்கி விட்டோங்களா, ஹாட் பாக்ஸில் போட்டு நல்லா தட்டி விட்டு கொத்தமல்லி தழையை தூவி இறக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் மக்களே. வாழ்க வளமுடன். வாங்க, நீங்களும் வாங்க சாப்பிட.